ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கி நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னா கஷ்டங்களை நீக்கக்கூடிய ஆஞ்சநேயர் வழிபாடு எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. நாம் ஒவ்வொருவருக்கும் வந்து நம்மளுடைய வாழ்க்கையில் ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து கஷ்டங்கள் என்பது வந்து கொண்டு தான் இருக்கும் இல்லையா? ஒரு கஷ்டம் போக மற்றொரு கஷ்டம் வந்து தான் செய்யும். அதனால் தான் வந்து கஷ்டம் இல்லாத வாழ்க்கையே இல்லை என்று சொல்லி கூறுவது உண்டு. அப்படிப்பட்ட கஷ்டங்களை நீக்க வேண்டும் என்று சொன்னால் அதை வந்து சமாளித்து அதில் இருந்து வெளியேறி வருவதற்குரிய ஒரு மன தைரியம் என்பது வேண்டும். அந்த தைரியத்தை வந்து வழங்கி ஒரு கஷ்டத்தை வந்து தீர்ப்பதற்குரிய வழியையும் வந்து காட்டக்கூடிய ஒரு தெய்வமாக இருப்பவர் தான் ஆஞ்சநேயர். ஆஞ்சநேயரை வந்து எந்த முறையில் வழிபாடு செய்ய நம்மளுடைய கஷ்டங்கள் அனைத்தும் தீரும் அப்படின்னு சொல்லி நாம் இன்றைக்கு ஆன்மீகம் சார்ந்த பதிவில் பார்த்து தெரிஞ்சு கொள்ளலாம். காரிய தடையை வந்து விளக்கி மன தைரியத்தை வந்து தந்து நம்மளுடைய வாழ்நாளில் வந்து ஏற்படக்கூடிய கஷ்டங்கள் அனைத்தையும் வந்து நீக்குவதற்கு உரிய வழியை வந்து காட்டக்கூடிய ஒரு தெய்வமாகத்தான் ஆஞ்சநேயர் திகழ்கிறார். ஆஞ்சநேயருக்கு வந்து உகந்த கிழமையாகத்தான் வியாழக்கிழமையும் சனிக்கிழமையும் வந்து இருக்கிறது. அதில் வந்து குறிப்பாக சனிக்கிழமையில நாம ஆஞ்சநேயரை வழிபாடு செய்யும் பொழுதும் நவக்கிரகங்களால் வந்து ஏற்பட்ட தோஷங்கள் அனைத்தும் நீங்கி கஷ்டங்கள் விலகக்கூடிய வாய்ப்புகளும் வந்து உண்டாகும். அப்படி நம்மளுடைய கஷ்டங்களை வந்து தீர்ப்பதற்கு ஆஞ்சநேயரை எந்த முறையில் வந்து நாம வழிபாடு செய்யலாம் அப்படின்னு சொல்லி பார்த்து தெரிஞ்சு கொள்ளலாம். பொதுவாக நம்மளுடைய கஷ்டங்கள் அனைத்தும் வந்து கரைந்து போகணும் என்று சொன்னால் ஆஞ்சநேயருக்கு வெண்ணெய் சாற்ற வேண்டும். அதாவது வெண்ணெயை வாங்கி ஆஞ்சநேயரின் உடல் முழுவதும் சாற்றணும் என்று சொல்வார்கள். இன்னும் சிலரோ அதற்கு வந்து வசதி இல்லை என்று வெண்ணெயை வந்து ஆஞ்சநேயரின் வாயில மட்டுமே வைப்பது போல வாங்கி கொடுப்பார்கள். அந்த அளவிற்கு கூட எனக்கு வருமானம் இல்லை, ஆனால் நான் அதிக அளவில் கஷ்டப்படுகிறேன் என்று நினைப்பவர்கள் சனிக்கிழமை தோறும் ஆஞ்சநேயர் ஆலயத்துக்கு சென்று ஒரே ஒரு வெற்றிலையில வந்து வெண்ணெயை வைத்து ஆஞ்சநேயருக்கு நெய்வேத்தியமாக சமர்ப்பித்து அவரை வழிபாடு செய்வதன் மூலமும் அந்த வெண்ணெய் காப்பு சாற்றியதுக்குரிய பலன் வந்து கிடைத்து நம்மளுடைய கஷ்டங்கள் எல்லாம் கரைந்து போகும் என்று சொல்லப்படுகிறது. இந்த முறையில நாம வெற்றிலை மாலையுடன் சாற்றலாம். வெற்றிலையில வந்து சிறிதளவு வெண்ணெயை வந்து தடவி அதை வந்து மாலையாக வந்து கட்டி ஆஞ்சநேயருக்கு வந்து சமர்ப்பணம் செய்வதன் மூலமும் நம்மளுடைய கஷ்டங்கள் தீரும்னு சொல்லப்படுகிறது. அதோடு மட்டுமில்லாமல் இப்படி வெற்றிலையில வந்து வெண்ணெயை தடவி 108 வெற்றிலை என்ற எண்ணிக்கையில வந்து ஆஞ்சநேயருக்கு வந்து 108 போற்றிகளை கூறி கூட அந்த வெற்றிலையால் அர்ச்சனை செய்தாலும் நமக்கு நல்ல பலன் கிடைக்கும். இந்த முறையில் ஏதாவது ஒரு முறையை வந்து 9 வாரங்கள் தொடர்ச்சியாக நம்ம ஆஞ்சநேயரின் ஆலயத்தில் செய்து வந்து 9 முறை ஆஞ்சநேயரை வலம் வருவதன் மூலமும் ஆஞ்சநேயரின் அருளால் வந்து நமக்கு நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் அனைத்தும் தீரும். அனுதினமும் வந்து ராமநாமத்தை கூறிக்கொண்டிருக்கும் ஆஞ்சநேயருக்கு வெண்ணியை இந்த முறையில சாற்றி வழிபாடு செய்ய ஆஞ்சநேயரின் அருளால் நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் அனைத்தும் தீரும் என்ற தகவலையும் நான் கூறிக்கொள்கிறேன். இந்த முறையில நீங்களும் வழிபாட்டு முறையை செய்து பெற்று நீங்களும் பயன்பெறுங்க அப்படின்னு சொல்லி கூறிக்கொண்டு இதே மாதிரி மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.